ஒரு தேங்காயை வைத்து கொண்டு நாம் பஞ்சபூதங்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய பிரபஞ்ச நாயகன் விநாயக பெருமானை எண்ணிக்கொண்டு நாம் துணைக்கு அழைத்து கொண்டு போகலாம். முதலில் திருச்செந்தூருக்கு நாம் புறப்படும் பொழுது குலதெய்வ காணிக்கை, வீட்டில் விநாயகர் வழிபாடு, அதற்கப்புறம் எல்லை தெய்வங்களை வணங்கிவிட்டு சாந்தமாக சௌபாக்கியமாக பயணத்தை தொடங்கணும். அந்த சேத்திரத்துக்கு வந்த பிறகு சேத்திரத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வணங்கணும். அந்த சேத்திரத்தினுடைய காவல் தெய்வம், அதே போல துண்டி விநாயகர், இதையெல்லாம் முறையாக வணங்க வேண்டும். அவர் தெரியாதவர்கள் சேத்திர புராணத்தை, ஸ்தல புராணத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு எடுத்தவுடனே நேரடியாக சண்முக பெருமானை வணங்க வணங்க வரக்கூடாது. அவர் முதலில் சிவபூஜை செய்திருக்கிறார். அதனால தான் சூரபன்மனை வென்றிருக்கிறார். அதனால் பஞ்சபூத லிங்கங்களை அவர் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அவரே சிவபூஜை செய்து தானே அங்கு வந்து அமர்ந்து அளப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தந்திருக்கிறார். இந்த திருச்செந்தூர் சண்முக பெருமான் வழிபாடு அறக்கருணை மரக்கருணை என்கின்ற இரண்டு கருணைகளை நமக்கு காட்டுகிறது. முருகன் கையில் எந்த ஆயுதமும் இல்லை, நிராயுதபாணியாக இருக்கிறார். அதனால் மலர் கொண்டு அவர் அங்கே காட்சி தருகிறார். அதனால் வந்த பிறகு நாம் அங்கே வந்த பிறகு முதலில் நாழிக்கிணற்றிலே குளிக்க வேண்டும். பிறகு கடலிலே நீராட வேண்டும். அப்பொழுது நாம் கடற்கரையிலே சௌகரியமாக ஏதோ ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு இரவு முழுவதும் முருகனுடைய பாடல்களை பாட வேண்டும், தோத்திரங்களை பாடணும். தெரியாவிட்டால் கேசட்டு போட்டு கூட நாம் செல்போனில் பே பாட வைக்கலாம். முதலில் விநாயகரை நீங்கள் வணங்க வேண்டும். முதலில் அங்கே இருக்கக்கூடிய பன்னீர் புஷ்பம் என்று இருக்கும். பன்னீர் புஷ்பம் அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரத்திற்குரிய விருட்சம் பன்னீர் புஷ்பம், பன்னீர் இலை. அந்த இலையில் பனிரெண்டு இலையில் பனிரெண்டு சிவலிங்கத்தை வைத்து பூஜிக்க வேண்டும். அந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னா, அரச மரத்து இலையும் வெற்றிலையும் இரண்டையும் வைத்து அதில் மஞ்சளை பிள்ளையாரை வைத்து வணங்கி பதினாறு விதமான மந்திரங்களை சொல்லி வணங்கிவிட்டு விநாயகருக்கு தூப தீப ஆராதனைகள்லாம் செய்து நெய்வேத்தியமெல்லாம் செய்த பிறகு கற்பூர ஆரத்தி காட்டி விநாயகர் பாடல்களை பாடி ஓதிய பிறகு அதற்கு மேல் மணல் கரையிலே மணலிலே ஒரு திட்டு மாதிரி உருவாக்கி அந்த இதில் மணல் திட்டிலே மஞ்சளும் சந்தனமும் கலந்து தெளித்து அதன் மேல் பனிரெண்டு ஜோதிர்லிங்கம் பிடித்தார் போன்று பஞ்சலிங்கங்களை பிடிக்க வேண்டும். ஐந்து லிங்கங்கள் பன்னீர் இலையில் ஐந்து லிங்கங்கள், ஓ பன்னீர் இலையை வச்சு அது மேலே ஒரு பச்சரிசி மாவுலையோ இல்லை என்றால் கோதுமை மாவுலையோ அல்லது உப்புக்கல்லிலையோ ஏதோ ஒரு வகையில் லிங்கம் வைக்க, இல்லை என்றால் ஐந்து லிங்கங்கள் கூட நீங்கள் ஸ்படிக லிங்கமோ இல்லைன்னா சாதாரண லிங்கமோ வாங்கி சுத்தப்படுத்தி அதை வைத்து பூ சாத்தி மாலையெல்லாம் போட்டு அதற்கு கீழே தீபமெல்லாம் ஏற்றணும்.
பஞ்சலிங்கங்கள் பனிரெண்டு தீபத்தை ஏற்றணும். பன்னீர் புஷ் இலை மேலே வைக்கணும். கீழே விபூதியை வைத்து அதன் மேல் இந்த தீபத்தை அகல் விளக்கை ஏற்றி வழிபட்டு விநாயகர் அகவல், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், அருணகிரிநாதருடைய திருப்புகழ், இவைகளிலே ஏதோ ஒரு பத்து பாடல்கள் இதையெல்லாம் பாடி சிவனுக்குரிய மந்திரங்களை சொல்லணும். பதினாறு மந்திரங்களை சொல்லி அதற்கப்புறம் சிவபுராணத்தை பாராயணம் செய்ய வேண்டும். இப்படி செய்து தூபதீப ஆராதனையெல்லாம் பண்ணணும். இதையெல்லாம் செய்துவிட்டு எளிமையாக தேனும் தினைமாவும் வைத்து பூஜிக்க வேண்டும். கண்டிப்பாக விநாயகருக்கு அருகம்புல் வைத்து பூஜை செய்து அதற்கப்புறம் தீபாராதனை பண்ணி அதை நாற்பத்தி எட்டு சுற்றுக்கள் சுற்றி வரணும். மெல்ல சுற்றி வந்து அமர்ந்து அதற்கப்புறம் மேல் நம்மளால் முடிந்த அளவுக்கு ஒரு பத்து பேருக்கு தர்மம் பண்ணணும். செய்துவிட்டு நாம் அங்கேயே அமர்ந்து கொண்டு இரவு முழுவதும் தேவைப்பட்டால் மறுபடியும் ஒரு இரண்டு சாமம் மூன்று சாமம் அவரவர்கள் உடலுக்கு தக்கபடி பண்ணலாம். அந்த மாதிரி செய்து பௌர்ணமி பூஜையெல்லாம் செய்யும் பொழுது இந்த நம்மளுடைய உடலில் பௌர்ணமி சந்திரனுடைய முழு கிரணங்கள் அமிர்தமயமாக வரும். பெரும்பாலும் பௌர்ணமி அன்று இரவு நேரத்தில் முருகப்பெருமானுடைய கடற்கரையில மட்டும்தான் இந்த பூஜை செய்ய முடியும். மற்ற எந்த கடற்கரையிலும் இரவு நேரத்தில் நாம் செல்லவே கூடாது. நன்றாக கவனிக்க வேண்டும். ஊரில் இருக்கக்கூடிய பூத பிரேத பிசாசுகள் எல்லாம் கடற்கரைக்கு செல்லு, மலை மலை பகுதிக்கு செல்லு, கரட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி விரட்டி விடுவார்கள். அப்படி போல ச சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவைகள்லாம் வரும். அதனால் இரவு நேரத்தில் கடற்கரையில் குளிக்கக்கூடாது என்று ஒரு நியமனமே உண்டு. அதனால் இதையெல்லாம் இரவிலே கடற்கரையிலே குளிக்கக்கூடாது. அதனால் பூஜைகள் செய்யலாம். ஏனால் பௌர்ணமி அன்று மட்டும் இந்த முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு ஆற்றல் உண்டு. அந்த இடத்தில் கரைகளிலே உட்கார்ந்து கொண்டு பாதுகாப்பான இடத்துல ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூரில் விரதங்கள் பூஜைகள் இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். வயசானவங்க ஒரு ரூம் ஒரு அக்காமடேஷனில் இருந்து கூட அந்த பூஜையெல்லாம் செய்யலாம். மணி அடித்து தூப தீப ஆராதனைகள்லாம் தாராளமாக செய்யலாம். அந்த மாதிரி செய்யும்போது இரவு நேரத்தில் வந்து கடலில் குளிக்கக்கூடாது. அதே போல் ஸோ திருச்செந்தூரில் மட்டும்தான் அமிர்தத்தாரையாக வரும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக அதற்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதிகாலையிலே சுவாமி தரிசனம் சென்று வரிசையில் சென்று இறைவனை பார்த்து விடலாம். இறைவனை பார்த்து விட்டு பூஜை செய்வதா, இல்லை பூஜை செய்துவிட்டு இறைவனை பார்ப்பதா என்று இரண்டு கேள்விகள் வந்துடும். சரி, எங்களால் உட்கார முடியாது, தரையில் உட்கார முடியாது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆசனம் ரெடி பண்ணிக்கலாம். எங்களால் பூஜை பண்ண முடியாது, ஜெபம் பண்ணலாமா? ஜெபம் பண்ணலாம். தியானம் பண்ணலாமா? தியானம் பண்ணலாம். பாடல்கள் பாடலாமா? பாடலாம். ஒருத்தர் ஒரு நாலஞ்சு பேர் ஏற்பாடு பண்ணி பஜனை பண்ணலாமா? பஜனை செய்யலாம். யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் யாருக்கும் துன்பம் தராமல் நம்மளுடைய பக்தி இருக்க வேண்டும். அதே போல் கடற்கரையிலே குப்பைகளை கொட்டக்கூடாது. கடற்கரையிலே போய் இருந்து மலஜலம் கழிக்கக்கூடாது. அதனால் திருச்செந்தூரில் இந்த பூஜைக்கு முன்னால் மூவேந்தர் மூவேந்தர் அப்படின்னு சொல்லி மூவர் சமாதின்னு ஒன்று இருக்கும். அந்த மூவர் சமாதியை நீங்கள் பார்க்கணும். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய கோபுரம் எல்லாம் சாதாரணமாக மனிதர்கள் கட்டியது இல்லை. அங்கே இருக்கிற சித்த புருஷர்கள், சாதுக்கள், சன்னியாசிகள் இவர்கள் தான் அவர்கள் தான் அந்த கோவிலை கோபுரம் கட்டியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தெய்வீகமாக இருக்கும். அதனால் அந்த கோவிலுடைய மூவர் ச சமாதி இருக்குது. அங்கே சென்று வணங்கி வழிபட்டு விட்டு பொறுமையாக அங்கிருந்து வரலாம். அங்கிருந்து கூட பூஜை செய்யலாம், தவறு ஒன்றும் இல்லை. அதனால் இப்படி இந்த திருச்செந்தூரை நீங்கள் வழங்கி வழிபடும் போது நன்மை உண்டாகும். தொடர்ந்து சண்முக பெருமான் கோவிலுக்குள்ளர பொறுத்தளவில் உள்ளுக்குள்ளர பிரகாரங்களை முறையாக எவ்வளவு நேரம் நின்று நிதானமாக இறைவனை வணங்கி வழிபடுகிறீர்களோ அவ்வளவு தூரம் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கசடுகள் நீங்கும், கர்மாக்கள் தீரும், நம்மளுடைய பாவ கணக்கை முருகன் பார்த்து சரி செய்வார். இவ்வளவு அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சன்னதியில் மறக்காமல் பின்னால் கர்ப்ப கிரகத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய முருகன் வணங்கி வழிபட்ட அந்த லிங்கங்களை வாழ்நாளில் ஒரு முறையாவது பார்த்துவிட வேண்டும். கோவிலில் போய் சென்று அதற்கு அபிஷேகங்கள் கட்டளைக்கு பணம் செலுத்தினாலும் உண்டு. அதே போல அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சண்முக பெருமானுக்கும் சத்ரு சம்ஹார பூஜைகள் செய்தாலும் பௌர்ணமி தோறும் குடும்பத்தில் தடைப்பட்ட நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முருகன் வழிபாடு நம்முடைய பூமியில் இப்பிறவியில் விதியை, கர்ம வினையை, விதியை மாற்றி அமைக்கக்கூடிய பேராற்றல் உடையது. பௌர்ணமி தோறும் அமிர்தமயமாக சந்திரன் பொழிகின்றான். நம்முடைய மூதாதையர்கள் செய்த கொடிய வினைகள் எல்லாம் தீங்கி நமக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியது அந்த முருகப்பெருமானுடைய பௌர்ணமி வழிபாடு. இப்படிப்பட்ட வழிபாட்டை முறையாக செய்ய வேண்டும். டூரிஸ்ட் போன மாதிரி போகக்கூடாது. கூட்டம் கூட்டமாக போகிறது, அங்கே போய் கை கால் கழுவுறதில்ல, குளிக்கிறது இல்லை, சுத்தம் இல்லாமல் போயிட்டு நானும் போகிறேன்னு போனால் அவ்வளோ தூரம் சிறப்பு இல்லை. இதே போல் தான் திருவண்ணாமலையும் கிரிவலமும் முறையாக கரெக்டாக நீங்கள் பூத விநாயகரை ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய பூதநாராயண பெருமாளை வணங்காமல் நீங்கள் திருவண்ணாமலை வலம் வந்தாலும் பெரும்பாலும் பல பேருக்கு வெற்றி கிடைப்பதில்லை. அடுத்த ஒரு பதிவில் திருவண்ணாமலையில் வெற்றி பெறுவது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.